ஸோ அந்த மழை நீர் சேகரிப்பு திட்டத்துல விவசாயத்துக்கு முக்கியமான ஒன்று வந்து பண்ணைக்குட்டை. மீன் வளர்ப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லும்போது அதுக்கு உண்டான ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ்ன்னு நம்ம சொல்றது ஒரு ஹெக்டேர்.
ம். இப்ப இதுக்கு நம்ம குழி தோண்டும் போது அதுக்கு அடியில ஏதாவது ஒரு தளம் தளம் போடுறது மாதிரியோ இல்ல வந்து களிமண் போடுறதோ அந்த மாதிரி ஏதாவது பண்ண வேண்டியது.
விரால், கெளுத்தி ரக மீன்களை நம்ம வந்து தவிர்த்துக்கலாம்.
Krishi Jagran தமிழர்களுக்கு வணக்கம். Kundrakudi K V K fisheries department scientist Alagappan அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட மீன் குட்டையில மீன் வளர்ப்பு தொடர்பான பல சந்தேகங்களுக்கு இன்னைக்கு நம்ம நேரடியாக அவங்க கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிற போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எவ்வளவு வருஷமா சார் நீங்க இதுல ஈடுபட்டு இருக்கீங்க, பணியில இருக்கீங்க?
நான் வந்து இந்த பணியில வந்து இப்போ ஒரு எட்டு வருஷமா நான் வந்து வேளாண் அறிவியல் நிலையத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. சிவகங்கை மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பொதுவாகவே அது வந்து ஒரு வறட்சியான மாவட்டம் அந்த மாதிரி இருக்கப்போ விவசாயத்துக்கு மாற்றம் பாத்தீங்கன்னா எங்க மீன் குட்டை வந்து நிறைய இது சொல்லிட்டு இருக்காங்க. சோ மீன் குட்டையில ஆரம்ப கட்டம் என்ன மாதிரி சார்?
இப்போ சிவகங்கை மாவட்டம் வந்து ஒரு மானாவாரி விவசாய மாவட்டம். ஸோ மானாவாரி விவசாயத்துக்கு முக்கியமா நம்ம வந்து மழை தண்ணியை தான் நம்ம நம்பிட்டு இருக்கோம்.
ம் ம்
அப்போ என்னன்னா நமக்கு வந்து விவசாயிகள் வந்து எப்போ மழை பெய்யுதோ அப்போ வந்து அவங்க விதை பாவி விட்டுட்டு பார்ப்பாங்க.
ம் ம் ஓகே.
அடுத்து சரியான நேரத்துல அவங்களுக்கு மழை பெஞ்சா அவங்க வந்து அவங்க பயிரை காப்பாத்திக்க முடியும். அதுதான் சூழ்நிலை மானாவாரி விவசாயத்துல.
ம் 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 ம்
அப்போ நிறைய முறை என்ன ஆகுது அப்படின்னா சரியான நேரத்துல மழை பெய்யாத போது அந்த விவசாயிகளுக்கு வந்து அந்த பயிர் வந்து தண்ணி கிடைக்காம நஷ்டத்துல போய் விவசாயிக்கு நஷ்டத்தை ஏற்படுது.
நஷ்டத்துல போய் முடிக்கிறோம். ம்
ஸோ அந்த மாதிரி இதை தவிர்க்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த ப மழைநீர் சேகரிப்பு திட்டம் வந்து கொண்டுட்டு வரோம்.
ம்
ஸோ அந்த மழை நீர் சேகரிப்பு திட்டத்துல விவசாயத்துக்கு முக்கியமான ஒன்று வந்து பண்ணைக்குட்டை.
ஓகே.
ஸோ அதனால நம்ம வந்து ஒவ்வொரு கிராமத்துலயுமே நிறைய பண்ணைக்குட்டைகள் அமைக்கிறதுக்கு நம்ம சிவகங்கை மாவட்டத்துல நம்ம வந்து ஏற்படுத்துறோம்.
ம் ம்
சிவகங்கை மாவட்டத்துல கிட்டத்தட்ட நாலாயிரத்துக்கும் அதிகமான பண்ணைக்குட்டைகள் வந்து ஏற்படுத்தியிருக்கோம். இந்த பண்ணைக்குட்டைகள் ஏற்படுத்தினால என்ன லாபம்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிலத்தடி நீர் முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பத்து அடி இருபது அடியில நமக்கு வந்து தண்ணி கிடைச்சிட்டு இருந்தது.
ம் ம்
அந்த இது நம்ம கிணறு வந்து ஐம்பது அடி நூறு அடின்னு போய் இன்னைக்கு போர் வந்து முந்நூறு அடி மூவாயிரம் அடி வரைக்கும் போயிடுச்சு.
ம் ம் ம்
அப்போ நமக்கு வந்து நம்ம கிரவுண்ட் வாட்டர் வந்து ரீசார்ஜ் வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிட்டு நம்ம வந்து எடுக்கக்கூடிய தண்ணி அதிகமா இருக்கு.
தண்ணீர் எடுக்க.
அப்போ நமக்கு அந்த கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் வந்து நமக்கு வந்து கிடைக்கணும்.
ம் ம் ம்
ஸோ அப்போ இந்த பண்ணைக்குட்டைகள் நம்ம நிறைய ஏற்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ் வந்து அதிகமாக நமக்கு கிடைக்குது.
ம்
விவசாயிகளுக்கு விவசாயம் பண்றதுக்கு தண்ணீர் கிடைக்குது. இந்த விவசாயத்துல அவங்க வந்து த அந்த தண்ணியை வச்சு அவங்க விவசாயம் மட்டும் பண்ணிட்டு இருக்காம அந்த இருக்கக்கூடிய தண்ணியில மீனை விட்டு வளர்க்கும் போது அவங்களுக்கு அந்த ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் கழிச்சு விவசாயத்துக்கு பயிர் நல்லபடியா அறுவடை கிடைக்கும் போது இந்த குளத்துல இருந்து மீனும் அவங்களுக்கு வந்து ஒரு கூடுதல் வருமானமா கிடைக்குது. ஸோ அந்த வகையில நமக்கு வந்து இந்த சிவகங்கை மாவட்டம் மானா ஒரு வறட்சியான மாவட்டமா இருந்தாலும் இந்த பண்ணை குட்டைகள் மூலமா அவங்க வந்து மீன் வளர்ப்பு மூலமா அவங்களுடைய வருமானத்தை கூட்டிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா இருக்குது.
ஓகே. இப்போ மீன் வளர்ப்புன்னு எடுத்துட்டாலே அதுலயே ஏகப்பட்ட மெத்தட் இருக்கு, ஃபேவர் பிளாக் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. நீங்க ஏன் மீன் குட்டை பண்ணையில இது இதுக்கு பரிசீலிக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்ப நான் சொன்ன அதே காரணம் தான், நமக்கு மானாவாரி விவசாயம். ஸோ நமக்கு வந்து நிலத்தடி நீரை நம்பாம நம்ம வந்து மா பெய்யக்கூடிய மழை நீரை சேமிக்கிறதுக்காக நம்ம வந்து பண்றோம்.
ம்
ஏன்னா மான மானாவாரி விவசாயத்துக்கு நமக்கு தண்ணி, விவசாயத்துக்கு முக்கியமா தண்ணி தான் நீ ஆதாரமா இருக்கு.
ம் ம் ம்
அப்ப அந்த தண்ணியை நம்ம சேமிக்கக்கூடிய தண்ணியில நம்ம கூடுதல் வருமானம் எப்படி பெறுறது அப்படின்றதுக்கான முயற்சியில தான் இந்த பண்ணை குட்டைகளை நம்ம அதிகமான மீன் வளர்ப்பு பண்றோம்.
ம் ஓகே. ஆரம்பத்துல இது வந்து எவ்வளவு தூரம் வெட்டணும் அந்த மாதிரி அளவீடு ஏதாவது இருக்கா?
இப்ப நமக்கு வந்து மீன் வளர்ப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லும் போது அதுக்கு உண்டான ஒரு ஸ்டாண்டர்ட் சைஸ் நம்ம சொல்றது ஒரு ஹெக்டேர்.
ம்
ஒரு ஹெக்டேர்னா ரெண்டரை ஏக்கர் நம்ம சொல்லுவோம்.
ஓகே. ம் ம் ம்
ஆனா நமக்கு இந்த சிவகங்கை மாதிரியான உள் மாவட்டங்கள்ல நமக்கு மழைநீர் சேகரிப்புக்குன்ட்டு வரும்போது நம்ம வந்து சிறிய அளவுக்கு போய்க்கலாம்.
ம்.
நமக்கு எவ்வளவு தண்ணி சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு போய்க்கலாம். ஸோ நமக்கு வந்து ஒரு ஆயிரம் சதுர மீட்டர், ரெண்டாயிரம் சதுர மீட்டர் இந்த அளவுக்கு நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னும் போது நமக்கு வந்து மழைநீரை சேகரிச்சுக்கிட்டு நம்ம வந்து விவசாயமும் பண்ணிக்கலாம், மீனும் வளர்த்துக்கலாம்.
ம். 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 ஓகே. இப்ப இதுக்கு நம்ம குழி தோண்டும் போது அதுக்கு அடியில ஏதாவது ஒரு த- தளம் தளம் போடுறது மாதிரியோ இல்ல வந்து களிமண் போடுறதோ அந்த மாதிரி ஏதாவது பண்ண வேண்டியது இருக்குமா?
நமக்கு குழி தோண்டும் போது பண்ணைக்குட்டை அமைக்கும் போது ஒரு ரெண்டு விஷயங்கள் நமக்கு வந்து பார்த்துக்கணும்.
ம்.
முதல்ல வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து நிலத்துல வந்து சரியான அளவு களித்தன்மை இருக்கான்னு பாத்துக்கணும்.
ம்.
ஸோ களித்தன்மை சரியான அளவுனா நமக்கு வந்து ஒரு எட்டுல இருந்து பதினஞ்சு சதவீதம் களித்தன்மை இருக்கா அப்படின்றத பாத்துக்கணும்.
ம்.
ஏன் அந்த களித்தன்மை நமக்கு முக்கியம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து தண்ணி நிக்கணும்.
ம்.
அந்த மண்ணுல களித்தன்மை இருந்தாதான் அந்த மண் வந்து தண்ணியை நிறுத்தும்.
ம்.
அப்ப நமக்கு மழை நீரை சேமிக்கணும் அப்படின்னும் போது நமக்கு அந்த மழை தண்ணி வந்து ஒரு நாலுல இருந்து அஞ்சு மாசம் நின்னாதான் நமக்கு வந்து விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும்.
ஓகே.
அந்த மழை தண்ணி நம்ம இன்னைக்கு மழை பெஞ்சிச்சு நிறுத்தணும், ஒரு வாரத்திலயோ இல்ல ஒரு மாதத்துலயோ போயிடுச்சுன்னா நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாது.
ம். ம்.
அப்ப அந்த களித்தன்மை சரியான அளவு இருந்தாதான் நமக்கு வந்து குளத்துல தண்ணியை நிறுத்த முடியும். அதுக்கு இந்த களித்தன்மை ரொம்ப முக்கியமான ஒண்ணு. இன்னொன்னு நமக்கு சரியான அளவு காரமிலத்தன்மை. அந்த காரமிலத்தன்மை சரியான இதுல இருந்தாதான் நமக்கு வந்து விவசாயத்துக்கும் பயன்படுத்த முடியும், மீன் வளர்ப்புக்கும் பயன்படுத்த முடியும். ஸோ நமக்கு விவசாயத்துக்கும் மீன் வளர்ப்புக்கும் நமக்கு காரமிலத்தன்மை வந்து நியூட்ரல்னு சொல்லுவோம். இந்த ஒண்ணுல இருந்து பதினாலு வந்து காரமிலத்தன்மை, அதுல ஏழு வந்து நியூட்ரல்.
ம். ஆ. ம்.
ஸோ ஏழை சுத்தி நமக்கு இருக்கும்போது நமக்கு வந்து மீன் வளர்ப்புக்கும் சரி விவசாயத்துக்கும் சரி தண்ணி வந்து நல்லா இருக்கும்.
ஓகே. இப்ப இதுல நன்னீர், உப்பு நீர் அந்த மாதிரி மிக்ஸ் பண்றது அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதா?
நம்ம மழை நீரை சேகரிச்சுட்டு இருக்கோம். ஸோ இப்போ இதுல வந்து உப்பு தண்ணிக்கு நமக்கு வேலை கிடையாது.
ஆ. ஓகே.
நமக்கு வந்து மழை நீர் நல்ல தண்ணி தான் நமக்கு இருக்கு.
ம். ம்.
ஸோ அதுல
ஏன்னா நம்ம சில farmers சொல்லும்போது அவங்க வந்து போர் போட்டு எடுத்து அந்த மாதிரிலாம் பண்றேன்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது பிஹெச் லெவல் ரொம்ப முக்கியம் தானே?
போர் தண்ணி எடுக்கும்போது நமக்கு வந்து அதுல வந்து உவர்த்தன்மை வந்துடும்.
ம். ம்.
ஸோ எங்க வந்து உவர்த்தன்மை இருக்கோ அந்த மாதிரி இடத்துல உவர்த்தன்மை வந்துடும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி இடத்துல ஒண்ணு உவர்த்தன்மைக்கு தகுந்த மாதிரியான மீன்களை தேர்ந்தெடுக்கணும், அல்லது மழை தண்ணி நமக்கு கிடைச்சதுன்னா அதை மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து உவர்த்தன்மையை குறைச்சிட்டு அதுல நம்ம வந்து மீன் வளர்த்துக்கலாம்.
ம்.
அந்த மாதிரி நம்ம பண்ணி பண்ணிக்கலாம்.
ஓகே. இப்ப பண்ணை குட்டை வளர்க்கறதுல நீங்க அனு பரிசீலிக்கிற மீன் வகைகள்லாம் என்ன மாதிரி அது?
பண்ணைக்குட்டையில நம்ம வந்து எல்லா வகையான மீன்களும் வளர்த்துற முடியாது.
ம்.
ஒரு சில மீன்களை தவிர்க்கணும், ஒரு சில மீன்களை நம்ம வந்து எடுத்துக்கலாம்.
ம்.
ஸோ தவிர்க்கக்கூடிய மீன்கள் வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த கெளுத்தி வகை மீன்கள்னு சொல்லுவோம், இந்த கேட் ஃபிஷஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். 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 ம்.
ஸோ இந்த வகை மீன்கள் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மாமிசம் சாப்பிடக்கூடிய மீன்கள்.
ஓகே.
ஸோ அப்போ நமக்கு வந்து இந்த சிக்கன் கடை கழிவு இதெல்லாம் கொடுத்து நம்ம வளர்க்கும் போது மீன் நல்லா வளரும்.
ம்.
ஆனா நமக்கு வந்து பண்ணக்குட்டையில என்ன சிக்கல் வரும்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மழை தண்ணி நம்ம சேமிச்சு வச்சிருக்கோம்.
ம்.
நம்ம இந்த கழிவுகளை போடும்போது தண்ணி சீக்கிரத்துல கெட்டு போயிடும். அப்ப நமக்கு வந்து தண்ணி மாற்று வசதி இருக்கும் இடத்தில் நம்ம வந்து இதை பண்ணிக்கலாம்.
ஓகே. ம். ம்.
ஆனா நம்ம மழை தண்ணியை மட்டுமே நம்பிட்டு இருக்கக்கூடிய பண்ணக்குட்டைகள்ல நம்ம இந்த மாதிரியான மீன்களை வளர்க்கும் போது தண்ணி வந்து ஒரே வாரத்துல கெட்டு போயிடும்.
ம்.
அடுத்து வந்து நம்ம வந்து தண்ணி மாற்ற முடியாது. அப்போ தண்ணி வந்து வேஸ்டா போயிடும், குளம் வேஸ்டா போயிடும்.
ம். புரியுது.
ஸோ அதனால அந்த கெளுத்தி வகை மீன்கள் நம்ம வந்து தவிர்க்கணும். அதே போல இந்த நிறைய விவசாயிகள் வந்து ஆர்வமா இருக்கக்கூடியது இந்த விரால் மீனை வளர்க்கறதுக்கு. ஏன்னா விரால் மீன் வந்து ஆஹ் நல்ல ஒரு விலை போகக்கூடிய ஒரு மீன், ஈஸியா அவங்களுக்கு வந்து விலை கிடைச்சிரும்.
ஓகே. மார்க்கெட்லயோ. ம்.
ஆனா பண்ணக்குட்டையில வந்து என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த போதிய வளர்ச்சி கிடைக்காது. அந்த குறுகிய காலம் ஒண்ணு, போதிய வளர்ச்சி கிடைக்காது.
ம். ம்.
அந்த விரால் மீன்கள் வந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடிய மீன்கள். அப்ப அதுக்கு வந்து நம்ம என்னன்னா நமக்கு கண்மாயில கிடைக்கக்கூடிய டிலேப்பியா மீன்களை வந்து முன்கூட்டியே நம்ம ஒரு ஒரு மாசத்துக்கு முன்பாவே இந்த குளத்துல விட்டு அந்த மீன்கள் வந்து குஞ்சு பொரிச்சு வைக்கும் போது அந்த மீன்களை குஞ்சு பொரிச்ச மீன்களை இந்த வி- விரால் மீன்கள் சாப்பிடும்போது அதுக்குண்டான வளர்ப்பு முறையா வருது.
ம். ஓகே.
ஸோ நமக்கு இந்த பண்ணைக்குட்டையில அது வந்து போதிய நேரம் கிடைக்க கிடைக்கிறது கிடையாது. அந்த மீன்கள் வந்து சரியான வளர்ச்சிக்கு வராத போது சரியான விலை கிடைக்காது.
ம்.
ஸோ அதனால அந்த விரால், கெளுத்தி ரக மீன்களை நம்ம வந்து தவிர்த்துக்கலாம்.
ம், ம்.
நம்ம வளர்க்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த கெண்டை ரக மீன்கள்னு சொல்லுவோம்.
ம்.
ஆறு வகை கெண்டை மீன்கள் வரும்.
ம், ம்.
கட்லா, ரோகு, மிருகால்ன்றது இந்திய ரக கெண்டைகள். அதே மாதிரி அயல்நாட்டு கெண்டைகள்ல வெள்ளி கெண்டை, புல் கெண்டை, சாதா கெண்டை.
ம். ம்.
இந்த ஆறு வகை மீன்களை நம்ம வந்து வளர்க்கலாம். இது போக தரம் உயர்த்தப்பட்ட ரகங்கள் இருக்கு. தரம் உயர்த்தப்பட்ட ரகங்கள்ல ஜெய ரோகுலயே த- தரம் உயர்த்தப்பட்ட ரகம் ஜெயந்தி ரோகுன்றது இருக்கு.
ம். ம்.
அதே மாதிரி சாதா கெண்டையில ஆமூர் கெண்டைன்றது இருக்கு.
ம்.
இந்த வகை மீன்களை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அது போக நமக்கு அந்த கண்மாயில கிடைக்கக்கூடிய டிலேப்பியா மீனை வந்து நம்ம பண்ணைக்குட்டையில வளர்க்க கூடாது.
ஓகே.
ஏன்னா தடை செய்யப்பட்ட மீன்.
ம்.
நம்ம வந்து ஆஹ், டிலேப்பியா ரகம் மீன் வளர்க்கணும் அப்படின்னும் போது நமக்கு வந்து அதில் தரம் உயர்த்தப்பட்ட ரகம் இருக்கு, கிஃப்ட் டிலேப்பியான்னு, ஜெனட்டிக்கலி இம்ப்ரூவ்டு ஃபார்ம்டு டிலேப்பியா.
ஓகே.
இந்த மீன்கள் வந்து பாத்தீங்கன்னா நாலுல இருந்து அஞ்சு மாதத்துக்குள்ள அரை கிலோக்கு வந்துடும். பண்ணை குட்டைகள்ல ரொம்ப வேகமா நல்லா வளரக்கூடிய மீன் ரகங்கள்.
ம், ம்.
ஸோ இந்த மாதிரியான மீன் ரகங்களை நம்ம வந்து பண்ணைக்குட்டைக்கு தேர்ந்தெடுக்கலாம்.
ம், ம். எல்லா மீன்களுக்கும் ஒரே மாதிரி தீவன முறையை கடைபிடிக்கலாமா?
மீன் குஞ்சுகள் வந்து பாக்கெட்ல கொடுப்பாங்க. அதை கொண்டுட்டு வந்து இந்த படத்துல எல்லாம் காமிக்கிற மாதிரி அப்படியே பாக்கெட் அவுத்து அப்படியே ஜம்முன்னு கொட்டிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஓகே. இங்க தீவனம் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை வேளை கொடுக்குற மாதிரி இருக்கும்?
ஸோ இங்க வந்து கொஞ்சம் சூடா இருக்கும், தண்ணி கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். அப்போ ஒரு தெர்மல் ஷாக்லேயே பாதி மீன் வந்து ஷாக்ல இறந்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.